இப்போ வீடியோவில் வந்து புடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். பூர்ண கொழுக்கட்டை செய்கிறது கூட லேட் ஆகும். புடி கொழுக்கட்டை வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். நான் ஒரு முக்கால் கப்பு மாவும் கொஞ்சம் வெல்லமும் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு பாதி வந்து வெல்லம், கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நம்ம மாவு ஆல்ரெடி நான் வறுத்த மாவு, அதனால் இப்போ வெல்லத்தை மாத்திரம் காய்ச்சி எடுத்துக்கலாம். அதை அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்து அதை செய்கிறது எப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிரும். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கிறோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை வந்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம செய்ய எடுத்துருக்க வெல்லம் ஒரு கப்புனா ஒரு கால் கப்பு அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறோங்க. நீங்கள் நல்ல சுத்தமான வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து வடிகட்ட வேண்டாம். இல்லை அப்படின்னு சொன்னால் கல் இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கிறோங்க. இப்போ இதை நல்லா அந்த ஃபுல்லாக அந்த வெல்லம் ஃபுல்லாக கரையட்டும். இது இந்த வெல்லம் கரையிறதுக்குலாம் நம்ம இட்லி சட்டியில் வந்து தண்ணி வந்து காய வச்சிடலாம். இது ஒரு ப பத்து நிமிஷம் கூட ஆகாது இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. ஈவினிங் டைமில் வந்து டக்குன்னு இதை வந்து செஞ்சிடலாம். அரிசி மாவும் கொஞ்சம் வெல்லமும் வீட்டில் இருந்தால் போதும். அந்த வெல்லம் ஃபுல்லாக நல்லா கரையட்டும். இப்போ இது வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா போட்டுக்கிறோங்க. நான் ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து நல்லா இடிச்சிட்டு அதில் வந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. நான் துருவி நீங்கள் வந்து அப்படியே ப அதாவது சின்ன சின்னதாக சில்லு சில்லாக கூட, அதாவது ப நல் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். வந்து நான் துருவி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறோங்க. வச்சுருக்க மாவையும் அதில் வந்து சேர்த்துக்குவோம். இப்போ அதோட கொஞ்சம் லைட்டாக வந்து நெய் சேர்த்துக்கிறோங்க, அதில் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு வந்து அதில் கொட்டிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி வறுத்ததுனால மாவு வந்து வறுக்கணுங்கிறது கிடையாது. லைட்டாக நீங்கள் தண்ணி தெளிச்சுக்கிறோங்க புடி கொழுக்கட்டைக்கு அதை பிடிக்கும்போது. இப்போ ஒரு கப்பு மாவுனா கரெக்டாக ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிறோங்க. அதிகமாக இருந்தால் கூட கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ லைட்டாக வந்து இதில் தண்ணி தெளிச்சுட்டு இது இந்த மாவு வந்து ஆறட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு இட்லி சட்டியில் வந்து தண்ணி காய வச்சிடலாம்.
இப்போ மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் லைட்டாக வந்து நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நெய் சேர்க்குறதுனா நீங்கள் நெய்யே சேர்த்துக்கலாம். இந்த சூட்டோட நல்லா வந்து மாவை பிசைஞ்சு விட்ருங்க. நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு வந்து சூடு இது பண்ணிக்கிறங்க. இப்போ நல்லா எல்லாம் பிசைஞ்சிட்டு வந்து கையில் வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கிறோங்க. வந்து புடி கொழுக்கட்டைக்கு உங்களுக்கு என்ன சேப் பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமான்னு இந்த மாதிரி பிடிச்சி எல்லாத்தையும் இப்போ இட்லி பானையில் வச்சு வேக வச்சிடலாம். இந்த மாதிரி பிடிச்சிட்டு இப்போ நான் இந்த மாதிரி வந்து நம்ம செ செஞ்சு வச்சுருக்க மாவில் வந்து கொழுக்கட்டை வந்து செஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது வேகிறதுக்கு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து வெல்லத்தில் போட்டு மாவு வந்து பெரட்டிட்டு ஆல்ரெடி வறுத்த மாவு, அதனால டக்குன்னு வெந்துடும் உங்களுக்கு. இப்போ இட்லி பானை வந்து நல்லா சூடாக இருக்குது. நான் ஒரு வாழை இலை போட்டு அதை வச்சுருக்கேன். அதில் வந்து வாழை இலையில் வேக வச்சிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அதை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இலை இருந்ததுன்னா இலை எடுத்து வச்சுக்கிறோங்க, இல்லைன்னா நீங்கள் துணியை போட்டே வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இலையில கரெக்டாக ஃபுல்லாக வரிசையை எடுத்து வச்சுருங்க. இலையில வேக வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து அந்த இலையோட வாழ வாசனையோட நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நான் இந்த மாதிரி இலையில வந்து வேக வைக்கிறேன். நீங்கள் பூர்ண கொழுக்கட்டையுமே இலையில வேக வச்சிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் அதே மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது வேகிறதுக்கு. இப்போ இது வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வச்சு நம்ம அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்மளோட கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நீங்களும் அரிசி மாவும் கொஞ்சம் வெல்லமும் இருந்தால் போதும், டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். தேங்காய் வந்து துருவி நீங்கள் நிறைய ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ தேவைக்கேற்ப வந்து போட்டுக்கலாம், அப்பப்போ உடைக்காமல். இப்போ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் வந்து கொழுக்கட்டை வேக வைக்கிறது ரொம்ப ஈஸியான வேலை. இதே மாதிரி இப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.